ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். எப்பயுமே வந்து நம்ம ஒரு பேங்க்லேயோ இல்லை லோன் எடுக்கும்போதோ இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு பார்த்தா ஒரு கேன்சல் செக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எதுக்குடா அந்த கேன்சல் செக்கை எப்போ பார்த்தாலும் கேட்குறீங்க? என்கிட்ட பேங்க் அக்கௌண்ட் இருக்குது, அதுக்கான ப்ரூஃப் இருக்குது, ஆனால் எதுக்கு வந்து இந்த கேன்சல் செய்த காசோலை அப்படின்றது, அதாவது கேன்சல் செய்யப்பட்ட அந்த செக்கை வந்து எதுக்கு கேட்குறாங்க அப்படின்றது எனக்கு ரொம்ப நாளாகவே ஒரு சந்தேகம். அது எல்லாத்துக்குமே இருக்கிறது தான். அதில் என்ன இருக்குது, வெறும் அக்கௌண்ட் நம்பர் தான் இருக்குது, அதுக்கான பாஸ்புக்கு கொடுத்தாவே போதும். ஏன் வந்து அந்த செக் அப்படின்றத கேட்குறாங்க அப்படிங்கிற டவுட் எல்லாத்துக்குமே இருக்கும். அதுக்கான பதில் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை முத முறையாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வாடிக்கையாளர் உண்மையிலே வங்கியில் கணக்கு வச்சிருக்கிறாரா என்பதையும் கடன் கொடுக்கும் நிறுவனம் உறுதி செய்து கொள்ள வேண்டாமா? ஏதோ ஒரு வங்கியின் பெயர் கணக்கு எண் கொடுத்து மாறிவிட்டால் என்ன செய்யறது? அதுக்கு பின்னால் போய் நின்றுட்டு எப்படி கடனை வசூல் செய்கிறது? இந்த மாதிரி பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன்லாம் சால்வ் பண்ணுறதுக்காக தான் பேங்க்கில் இருக்கக்கூடிய அந்த அக்கௌண்ட் ஹோல்டரை வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணுறதுக்காகவும் ஒரு ப்ரூஃப்காக நமக்கு சப்மிட் பண்ணுறதுக்காகவும் தான் வந்து இதை கேட்குறாங்க. அவற்றை பதிவு செய்து கொள்வது கடன் கொடுக்கும் நிறுவனங்களுக்கு அவசியம். இவர்களை பார்த்து காப்பீடு மற்றும் ஒரு சில வங்கி கணக்குகள் பார்த்தீங்கன்னா இந்த காசோலையை கேட்கிறார்கள். விவரங்களை தவறாக செய்து விடாமல் இருப்பதற்காகவும் முன்னெச்சரிக்கையாக இப்படி செய்கிறாங்க. அதாவது ரொம்ப ப்ரிகாஷனாக இருக்காங்களாம். இப்போ நம்ம அக்கௌண்ட் ஸ்க்ரீன்ஷாட் நம்பர் எடுத்து நீங்கள் அனுப்பிச்சு கூட கேட்கலாம். ஆனால் அது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் தான், டிஜிட்டலாக ஃபோர்ஜரி பண்ண முடியும், இதையும் டிஜிட்டலாக ஃபோர்ஜரி பண்ண முடியும். பட் அது ஏன் அது வந்து திரும்ப திரும்ப இந்த ப்ரொசீஜர் வச்சுருக்காங்கன்றதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முன்னெச்சரிக்கையாக பேங்க்கில் இருக்கிறதா வந்து பதில் சொல்லியிருக்காங்க. பட் இதில் எனக்கு உடன்பாடு கிடையாது, உங்களுக்கு உடன்பாடு இருக்குதா நீங்கள் சொல்லிக்கோங்க. வாசகர்களே, நிதி சம்பந்தமான கேள்விகள் இது போல் மற்ற விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் சந்தேகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தினமல்ல ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. இந்த விஷயத்தை வந்து நீங்கள் படித்து பார்த்தாவே நிறைய விஷயம் உங்களுக்கான ஆன்சர் தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர்லேருந்து ரோ சு சத்தியமூர்த்தி அவர்கள் எழுப்பப்பட்ட கேள்வி. இந்த கேள்வி எல்லாத்துக்குமே வந்து ஒரு பொதுவான கேள்வி தான். நெக்ஸ்ட் டைம் பேங்க் போனீங்கன்னா ஒரு கேன்சல் செக் கேட்பாங்க, அக்கௌண்ட் நம்பர் இருக்கான்னு கேட்பாங்க, பிரிண்ட் செய்யப்பட்ட அக்கௌண்ட் நம்பர் இருக்குதா, கேன்சல் செக்கில் இருக்குதான்னு கேட்பாங்க. இப்படி பல விஷயங்களை நம்ம டார்ச்சர் பண்ணி அட்டாக் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் தயாராக இருங்க. வேற ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.